Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு தமிழ் அரையாண்டு தேர்வு ஃபுல் போர்ஷன் இல்லைங்களா, அது நியூ சிலபஸ் போர்ஷனு. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம நியூ சிலபஸில் அட்டன் பண்ணது பார்த்திங்கன்னா first midterm, quarterly, second midterm, இப்போ ஹாஃப் இயர்லி வந்து ஃபுல் போர்ஷன் கவர் ஆகும் இல்லைங்களா. இதை மாடல் கொஷின் பேப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க கொஷின் பேப்பர் ரிவிஷன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இதை மட்டுமே நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணவான்னு கேட்குறீங்க. ஸோ நீங்கள் வந்து இதை ஜஸ்ட் ஒரு ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. டோட்டலாக fifteen marks, one marks. So one மார்க்ஸை ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. நமக்கு இதில் வந்து ஒன் மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரிப்ரேஷன் டைமிங்கும் ஈஸி, நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? டியூரேஷனும் கம்மி. ஆல்ரெடி நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். அதனால் நீங்கள் ஃபுல்லாகவே தரோவாக படிச்சிருப்பீங்க. இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸில் எதெல்லாம் வந்து எந்தெந்த இயலில் எதெல்லாம் படிக்கணும், எது கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற எல்லா கொஷின்ஸும் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸில் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க tenth standard Tamil half yearly எக்ஸாமினேஷன்ற மாதிரி போட்டிருப்போம் இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ அதை வந்து நீங்கள் தரவாக பார்த்துக்கோங்க. ஒன் மார்க்கில் நீங்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா டுவெல், தேர்ட்டீன், ஃபோர்டீன், ஃபிஃப்டீன் இந்த மாதிரி பாடலை கொடுத்து அது ரிலேட்டடாக கொஷின்ஸ் கேட்பாங்க. சரிங்களா? அதை முடித்த பிறகு நமக்கு ஸோ டோட்டலாக ஃபிஃப்டீன் மார்க்ஸ், ஃபிஃப்டீன் மார்க்ஸ்க்கு ஃபிஃப்டீன் அவுட் ஆஃப் ஃபிஃப்டீன் தான் நம்மளோட டார்கெட்டாக இருக்கணும். ஏன்னா ஒன் மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந் எக்காரணத்தை கொண்டு ஒரு மார்க் கூட மிஸ் ஆகக்கூடாது. அடுத்து பகுதி இரண்டு பார்த்திங்கன்னா மதிப்பெண் பதினெட்டு மதிப்பெண். இதில் எட் டூ மார்க் கொஷின், இதில் டுவெண்ட்டி ஒன் வந்து கம்பல்சரி கொஷின். ஸோ எப்போவுமே சிக்ஸ்டீன் பார்த்திங்கன்னா விடைக்கேற்ற வினா. அடுத்து மெய்யுணர்தல் என்ற அதிகாரத்தின் மூலமாக வள்ளுவர் கூறும் அறிவுரைகளை தொகுத்து எழுதுக. அடுத்து தாவரங்களின் இலை வகைகளை குறிக்கும் சொற்களை எழுதுக. பாசவர், வாசவர், பல்நின விலைஞர், உமணர் சிலப்பதிகாரம் காட்டும் இவ்வணிகர்கள் யாவர். நெக்ஸ்ட்டு மொழிபெயர்ப்பின் பயன் குறித்து எழுதுக. முயற்சி என தொடங்கும் திருக்குறளை எழுதுக. இதில் வந்து எவையேனும் நான்கு எழுத சொல்லியிருக்காங்க, சிக்ஸ் கொடுத்துட்டு. அதே மாதிரி பிரிவு இரண்டு பார்த்திங்கன்னா இதுவும் இரண்டு மதிப்பெண் தான். நமக்கு வந்து ஐந்து. நம்ம மொழியோடு விளையாட மொழியை ஆள்வோம்ல கலைச்சொல் தருக, இதெல்லாம் கம்பல்சரி நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, டூ மார்க்ஸ் வரும்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. அடுத்து இரு சொற்களையும் ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. இது எல்லாமே இந்த மொழியை ஆள்வோம் மொழியோட புக் பேக்கில் இருக்கும் இல்லையா, இயல் ஒரு ஒரு இயல்லையும் அதில் தரோவாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பகுபத உறுப்பிலக்கணம், இலக்கண குறிப்பு, இதெல்லாம் கம்பல்சரி தருவாக பார்த்துக்கோங்க. ஏன்னா டூ மார்க் நமக்கு அதில் ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். பகுதி மூன்று பார்த்திங்கன்னா எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமாக விடையளிக்க. த்ரீ மார்க் கொஷின் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கம்பல்சரி கொஷின் கொடுக்கல, நமக்கு த்ரீ கொடுத்துட்டு இதில் வந்து ப உரை பற்றியும் கொடுத்துட்டு அதிலேருந்து கொஷின்ஸும் கேட்டிருக்காங்க. இது ஒரு கொஷின் உங்களுக்கு. ஸோ எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஒரு சைடு ஹெட்டிங் போட்டுட்டு அதுக்கடுத்து பாயிண்ட்ஸ் மாதிரி கொடுத்தீங்கன்னா ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருக்கும். தமிழை பொறுத்த வரைக்கும் ஹேண்ட் ரைட்டிங் அழகாக எழுதுங்க. ஓகேங்களா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வேண்டாம், அதை அடித்து அடித்து எழுத வேண்டாம், ஓவர் ரைட்டிங் அவாய்ட் பண்ணிவிடுங்க. பிரிவு இரண்டு எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமாக விடையளிக்க. இதை பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் வந்து கம்பல்சரி கொஷின். ஓகேங்களா? முப்பத்தி நான்காவது வினாவிற்கு கட்டாயமாக விடையளிக்கவும். இது வந்து நமக்கு மனப்பாட பாடல் கொடுத்துருக்காங்க, அதுக்கும் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எது கிளியராக தெரியுமோ அதுக்கு வந்து அந்த கவிதையோட அந்த கவிதை பேழையோட தலைப்பு எழுதிட்டு அதோட இயற்றியவரும் எழுதிருங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பிரிவு மூன்று, எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமாக விடையளிக்க. ஸோ இங்கே ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. இது அந்த பேராகிராஃபில் இருக்கக்கூடிய வலுவமைதியை பட்டியலிட்டு எழுதுகன்ற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த பேராகிராஃபை பார்த்துட்டு இதை நீங்கள் ஓரல் டெஸ்ட் மாதிரி எழுதி பாருங்கள். அந்த இதில் வந்து பேராகிராஃபோட வலுவமைதியை பட்டியலிட்டு எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து தேர்ட்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா பல்லார் பகைக்கொள்ளலின் இதை வந்து இதோட அழகிட்டு வாய்ப்பாடு. நெக்ஸ்ட்டு ஓமையணி சான்றுடன் விளக்குக. இதில் ஏதாச்சும் இரண்டுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும், மூன்று மதிப்பெண். நெக்ஸ்ட்டு பகுதி நான்கு பார்த்தீங்கன்னா அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க. இல்லத்துக்கு வந்த உறவினருக்கு நீங்கள் செய்த விருந்தோம்பலை அழகுற விவரித்து எழுதுக அல்லது சந்த கவிதையில் சிறக்கும் கம்பன் என்ற தலைப்பில் இலக்கிய உரை எழுதுக கொடுத்துருக்காங்க. ஃபைவ் மார்க்ஸு இன்டர்னல் சாய்ஸு. அடுத்து மாநில அளவில் நடைபெற்ற நீரின் பாதுகாப்பு என்ற தலைப்பில் பேச்சு போட்டியில் முதலிடம் பெற்ற நண்பனை பாராட்டி வாழ்த்து மடல் எழுத சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா மதிப்புரை எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது கிளியராக தெரியுமோ அதே மாதிரி கம்பல்சரி மிஸ் பண்ணக்கூடாத பார்ட்டு காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. இதை வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் தலைப்பு எழுதணும். ஐந்து லைன் எழுத சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து செவன் லைன்ஸாவது நீங்கள் எழுதுங்க. ஃபார்ட்டி ஒன் கதையாக்குக. அதே மாதிரி ஃபார்ட்டி டூலேயும் வந்து நமக்கு பார்த்துருக்கீங்கன்னா இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபார்ட்டி ஒன் கதையாக்குக. ஃபார்ட்டி டூ வந்து அதுக்கு அடுத்தது அதுக்கு ஆப்ஷனல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மொழிபெயர்க்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பகுதி ஐந்து மதிப்பெண் இருபத்தி நான்கு அனைத்து வினா வினாக்களுக்கும் விரிவாக விடையளிக்க எயிட் மார்க் கொஷின். இது கம்பல்சரி ரிப்பீட்டடாக வருது. நாட்டு வளமும் சொல் வளமும் தொடர்புடையது என்பதை பாவாணரும் அல்லது இறைவன் புலவர் இடைக்காடன் குரலுக்கு செவி சாய்த்த நிகழ்வை, இது வந்து கம்பல்சரி கொஷின். இது ரெண்டுமே கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க, ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடியது. அதே மாதிரி தான் நாற்பத்தி நான்கும் அன்னம்மையாவும் புயலிலே ஒரு தோணி, இது ரெண்டுமே விரிவானம், இம்பார்ட்டன்ட் விரிவானம், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு கலை திருவிழா, இதுவும் இதில் இருக்கக்கூடிய இந்த எட்டு மதிப்பெண் எல்லாமே கம்பல்சரி, நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான். அதனால் இதை ஃபுல்லாகவே நீங்கள் படிக்கலை அப்படி தெரியலை அப்படின்னா ஒன்ஸ் கோ த்ரூ பண்ணி தரோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள், ஹை பாயிண்ட்ஸ் கொடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Thanks for வாட்சிங்.